அனுமான் தனது நெஞ்சை பிளந்த காரணம். ஒரு நாள் சீதா தேவி அனுமானின் பக்தியையும் தைரியத்தையும் கண்டு மெய் மறந்து அவருக்கு ஒரு முத்து மாலை பரிசாக அளித்தார். அனுமான் மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டார். ஆனால் சில நொடிகளில் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் காரியம் நடந்தது. அவர் அந்த முத்து மாலையை ஒவ்வொன்றாக எடுத்து பறித்து கடித்து உடைக்க ஆரம்பித்தார். சபையில் இருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அனுமான், இது என்ன செயல்? அப்பொழுது ராமர் சிரித்தபடி கேட்டார், அனுமானே, ஏன் இப்படி செய்கிறாய்? அதற்கு அனுமான் பணிவுடன் சொன்னார், பிரபு, சீதா மாதா அளித்த இந்த முத்துக்களில் நீங்கள் இருவரும் இருப்பீர்கள் என்று நினைத்தேன். ஆனால் இதில் உங்கள் திருவுருவம் இல்லை. அதனால் எனக்கு தேவையில்லை. அதை கேட்டு ராமர் கேட்டார், அப்படியானால் நீ எப்போதும் என்னை நினைப்பதாகச் சொல்கிறாய். உன்னில் நான் இருப்பதை நிரூபிக்க முடியுமா? அதற்கு பதிலாக அனுமான் தன்னுடைய நெஞ்சை பிளந்தார். அந்த நெஞ்சின் உள்ளே ஸ்ரீராமரும் சீதையும் திகழ்ந்தார்கள். அந்த தருணத்தில் எல்லோரும் அனுமனின் உண்மையான பக்தியை உணர்ந்தார்கள். உங்களுக்கு அனுமான் பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.